பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
மருதானி, மருதானி, ஏ புள்ள மருதானி, கொஞ்சம் நில்லு.
பட்டக்கா, புல்லுக்கட்டு பாரம் என் தலைய அழுத்துது. விடுவிடுன்னு நான் வீட்டுக்கு போய் இந்த சுமையை இறக்கி வைக்கிறேன். நீங்களும் வீட்டுக்கு வாங்க, அங்க நான் உட்காந்து பேசுவோம்.
சரி சரி, நீ போ, இதோ நானும் வரேன். ஏன் புள்ள இம்புட்டு புல்ல எங்க இருந்து அறுத்துக்கிட்டு வர?
ஏன் சின்ன மாமனார் வீட்டுல இருந்து தான்க்கா. மழைக்கு அதுவுமா அவங்க தோட்டத்துல புதரு போல வளர்ந்து போச்சு இந்த புல்லுங்க. ஆளை வச்சு அதெல்லாம் சுத்தப்படுத்தினாங்க.
புல்ல பார்த்த உடனே மாடுங்க ஞாபகம் வந்துடுச்சு போல, அதான் கட்டுக்கட்டா கட்டி தூக்க முடியாம தூக்கிட்டு வந்திருக்க, சரிதானே?
அட ஆமாக்கா.
நீ செஞ்சது சரிதான் மருதானி, ஆனாலும் இம்புட்டு பாரத்தை தலை மேல சுமக்காத, அது உடல் நலத்துக்கு நல்லதில்ல. உன் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி சைக்கிள்ல கொண்டாந்து போட சொல்லிருக்கலாம்ல.
அவருக்கு எங்கக்கா நேரம் இருக்கு? சொன்னா ஆனா கண்டிப்பா செய்வாரு.
மருதாணி சொன்னா அவரு செய்யாம விட்டுடுவாரா என்ன?
அட போங்கக்கா, நீங்க வேற.
சரி சரி, ரொம்ப வெக்கப்படாத. மாடுகளுக்கு இந்த புல்லுகளெல்லாம் போட்டு விடு. புல்லுங்க நல்லா வளர்த்தியா இருக்கு மருதாணி. உன் வீட்டு மாடுங்களுக்கு நல்ல தீனி தான் இன்னைக்கு.
ஆமாக்கா, மாடுகளுக்கு கடையில தீனி வாங்கி போட்டு கட்டுப்படி ஆகல.
மெய்தா மருதாணி, நீ சொல்றது நெசந்தான். ஆனா மருதாணி, இன்னொரு விஷயம் தெரியுமா உனக்கு? கடல்ல வளர்ற புற்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கியா?
அட ஆமாக்கா, என் பொண்ணு கூட அத பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தா.
நிலத்து மேல வளர்றா போலயே கடல்லையும் புற்கள் வளருதான். அதனால பல பயன்கள் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஆனா இது எனக்கு புது விஷயமா இருக்குக்கா.
இது புது விஷயம் இல்லை மருதாணி, பழைய விஷயம்தான். ஆனா நமக்கு அதை பத்தின விவரங்கள் அவ்வளவா தெரியறதில்ல.
ஒரு நாள் என் பொண்ணு அத பத்தி கேள்வி கேட்டாக்கா, எனக்கும் பதில் சொல்ல தெரியலக்கா.
அப்படியா சொல்ற? சரி, இப்ப நான் ஒரு பதிவை போடுறேன், இத கேளு. இத கேட்ட பிறகு உன் பொண்ணு கேட்ட கேள்விக்கெல்லாம் நீ டான் டான்னு பதில சொல்லிப்புடுவ.
திடீர் காப்பி திடீர் சாப்பாடு மாதிரி இது என்ன திடீர் பதிவு?
மருதாணி, இது திடீர் பதிவு இல்ல, என் தம்பி எப்பவோ அனுப்பி வச்ச பதிவு தான். இப்ப நீ கடற்புற்களை பத்தி பேசின உடனே அவன் அனுப்புன பதிவு ஞாபகத்து வந்தது. உன்னையும் கேட்க வைக்கலாமேன்னு தான் எண்ணத்துல நான் அப்படி சொன்னேன்.
யாரு விவரங்களை சொல்லியிருக்காங்கக்கா?
கடற்புற்களின் முக்கியத்துவமும் அவற்றின் பாதுகாப்பும் பற்றி பொன்னேரி Dr.M.G.R. மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் ப. பவின்குமார் அவங்க விவரங்களை சொல்லியிருக்காங்க. கேளு.
கடற்புற்கள் என்பது நமது தரையில் காணப்படக்கூடிய புல்வெளிகளைப் போன்றே கடலில் காணப்படக்கூடிய ஒரு வகையான தாவரங்களாகும். பொதுவாக கடலை பொறுத்தமட்டில் பல்வேறு வகையான உயிரினங்கள், தாவரங்கள் காணப்பட்டாலும் அந்த தாவரங்களில் பூக்கும் தாவரம் என்பது கடற்புற்கள் மட்டுமே. கடலில் காணப்படும் மற்ற கடற்பாசிகளோ மற்ற தாவரங்களோ பூக்கும் திறன் அற்றவையாகும். ஆனால் கடற்புற்கள் நமது தரையில் காணப்படக்கூடிய புற்களைப் போன்றே அதற்கென்று வேர், தண்டு, இலை, பூக்கள் ஆகிய பாகங்களை கொண்டு காணப்படக்கூடிய ஒரு சிறப்புமிக்க தாவரமாகும். குறிப்பாக கடற்புற்கள் அல்லது கடற்புல் படுகைகள் உலகில் பல்வேறு இடங்களில் பரவி காணப்படுகின்றன. இத்தகைய கடற்புற்கள் வெப்பமண்டலம் முதல் ஆர்க்டிக் பெருங்கடல்கள் வரை பரவி காணப்பட்டாலும் நமது இந்திய கடற்பகுதியில் மிகவும் குறைந்த அளவிலே, குறிப்பாக தமிழகத்தின் பாக்ஜலசந்தி பகுதியான புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளில் இந்த கடற்புற்கள் நிறைந்து காணப்படுகின்றன. மேலும் இந்த கடற்புற்களின் முக்கியத்துவம் யாதெனில், பல்வேறு வகையான உயிரினங்களுக்கு இந்த கடற்புல் படுகைகள் வாழிடமாக விளங்கி வருகிறது. குறிப்பாக சொல்லப்போனால் கிட்டத்தட்ட 340 உயிரினங்கள் இந்த கடற்புற்களையே உணவாகவும் உட்கொண்டு இந்த கடற்புல் சூழ்நிலை மண்டலத்திலேயே தங்குமிடமாகவும் ஏற்படுத்தி கொண்டு வாழ்ந்து வருகின்றன. அது மட்டுமின்றி எபிபைட்ஸ், அதாவது ஒரு தாவரத்தின் மீது ஒட்டி வளரக்கூடிய மற்றொரு தாவரம் என்ற வகையில் கிட்டத்தட்ட 153 நுண்பாசிகளுக்கும் 300க்கும் மேற்பட்ட பெரிய வகையிலான பாசிகளுக்கும் வாழிடத்தினை இந்த கடற்புற்கள் வழங்கி வருகின்றன. மேலும் உலகளவில் பார்க்கும் பொழுது இந்த கடற்புற்கள் 72 சிற்றினங்கள் இருப்பவை அறிவியலாளர்களால் உறுதி செய்யப்பட்டுள்ளன, பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் இந்த கடற்புற்கள் பல்வேறு உயிரினங்களுக்கு வாழிடமாக இருப்பது மட்டுமின்றி அந்த பல்லுயிர் பெருக்கத்தின் பராமரிப்பிற்கான இனப்பெருக்கம் செய்யும் இடமாகவும் உணவு உற்பத்தியினை செறிந்து வழங்கக்கூடிய இடமாகவும் விளங்கி வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இந்த கடற்புற்கள் மற்ற உயிரினங்களுக்கு வாழிடங்களை வழங்குவது மட்டுமின்றி நம்மை போன்ற மனிதர்களுக்கும் பெரிதும் பயன்படக்கூடிய ஒன்றாக அமைந்துள்ளது. எவ்வாறெனில், பல்வேறு இயற்கை பேரிடர்களிலிருந்து கடலினையும் கடல் அரிப்பினையும் கடலோர பகுதியினை சார்ந்து வாழக்கூடிய மனித வாழ்விடங்களையும் பாதுகாப்பதில் இந்த கடற்புற்கள் இன்றியமையாத பணியினை செய்து வருகின்றன. அதாவது பெரிய பெரிய அலைகள் வேகமாக வரும்பொழுது இந்த கடற்புற்கள் அந்த அலையின் வேகத்தினை குறைத்து கடலோர மண் அரிப்பினை தடுப்பதோடு அந்த அலையினால் ஏற்படக்கூடிய மற்ற சேதங்களையும் தவிர்த்து நம்முடைய மனித வாழ்விடங்களை பாதுகாத்து வருகின்றன. மேலும் இந்த கடற்புற்கள் பல்வேறு வகையான கடல் உயிரினங்கள், குறிப்பாக நாம் விரும்பி உண்ணக்கூடிய பல்வேறு உயிரினங்களுக்கு வாழ்விடம் அளிப்பதன் மூலம் நமக்கு தேவையான புரதச்சத்து மிக்க கடல் மீன்களையும் இறால்கள், நண்டுகள் போன்ற உயிரினங்களையும் நாம் நமக்கு தேவையான அளவில் பெற்றுக்கொள்ள முடிகிறது. எனவே நம்முடைய வாழ்விடத்தினை பாதுகாப்பதிலும் நமக்கு தேவையான புரதச்சத்து மிக்க மீன்களை வழங்குவதிலும் இந்த கடற்புற்கள் நமக்கு பெரிதும் உதவுகின்றன. கார்பன் சீக்வஸ்ட்ரேஷன், அதாவது வளிமண்டலத்தில் உள்ள கார்பனையும் நீரில் காணப்படக்கூடிய கார்பனையும் வளிமண்டலத்திலிருந்து கார்பனை பிரித்து அந்த கடற்புற்கள் தன் வேருக்கடியில் சேமித்து வைக்கின்றன. இதன் மூலம் வளிமண்டலத்தில் காணப்படக்கூடிய கார்பன் டை ஆக்சைடின் தாக்கத்தினையும் அதேபோல் நீர் சூழல் மண்டலத்தில் காணப்படக்கூடிய கார்பன்களின் தாக்கத்தினையும் குறைத்து அந்த கார்பன்களை தன்னுள்ளே சேமித்து வைக்கின்றன. இதே பணியைத்தான் நம்முடைய மலைக்காடுகளும் மற்ற காடுகளும் செய்து வருகின்றன. ஆனால் நமது பெரிய பெரிய மலைக்காடுகள், அடர்ந்த காடுகளை ஒப்பிடும்பொழுது இந்த கடற்புற்கள் அதிகப்படியான கார்பன்களை தன்னுள்ளே சேமித்து வைத்துக் கொள்வதன் மூலம் உலக வெப்பமயமாதலையும் கட்டுப்படுத்துகின்றன. எனவே இன்றைய அறிவியல் வளர்ந்து வரக்கூடிய காலத்தில் கிளைமேட் சேஞ்ச், அதாவது சுற்றுச்சூழல் மாறுபாடுதான் ஒரு பெரிய அச்சுறுத்தல் காரணியாக இருந்து வருகின்றன. அந்த சுற்றுச்சூழல் மாறுதலையும் உலக வெப்பமயமாதலையும் கட்டுப்படுத்துவதற்கு இத்தகைய கடற்புற்கள் நமக்கான அரிய பணியினை ஆற்றி வருகின்றன. ஆர்கானிக் கார்பன் என்று சொல்லக்கூடிய கரிம கார்பன்களை இந்த கடற்புற்கள் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு பரப்பி அங்கே உணவுச் சங்கிலியினை பலப்படுத்தவும் உணவு உற்பத்தியினை அதிகரிக்கவும் வழிவகை செய்கின்றன. மேலும் இந்த கடற்புற்கள் நம் உணவுக்காக உண்ணக்கூடிய பல்வேறு வகையான மீன்களுக்கு வாழ்விடம் அளிப்பது மட்டுமின்றி கடலில் காணப்படக்கூடிய அழிந்து வரக்கூடிய பல்வேறு இனங்களுக்கும் வாழ்விடமாக இருந்து வருகின்றன. குறிப்பாக கடற்பசுக்கள், கடல் ஆமைகள், இது மட்டுமின்றி பல்வேறு வகையான வணிக முக்கியத்துவம் வாய்ந்த மீன்களுக்கும் இந்த கடற்புற்கள் இருப்பிடமாக இருந்து வருகின்றன. பல்வேறு வகையான சுற்றுச்சூழல் பணிகளை செய்து வரும் கடற்புற்கள் முந்தைய காலங்களில் மனிதர்களால் இன்னும் பிற பயன்பாடுகளுக்கு பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. எடுத்துக்காட்டாக கூரை வேய்வதற்கு, கூடைகள், பாய்கள் வேய்வதற்கு என இந்த கடற்புற்கள் கரை ஒதுங்கிய பின்போ அல்லது கடற்புற்களை சேகரித்து வந்தோ மனிதர்கள் பல்வேறு உபப்பொருட்களை இதன் மூலம் தயார் செய்து அதனை தங்களுடைய பயன்பாட்டிற்கும் வணிகம் மூலம் பொருள் ஈட்டியும் வாழ்ந்து வந்திருக்கின்றனர். அது மட்டுமின்றி இன்றைய நவீன காலகட்டத்தில் கடற்புற்கள் பல்வேறு மருத்துவ கண்டுபிடிப்புகளிலும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக புற்றுநோய், இதய நோய், குடல் சார்ந்த வியாதிகள், தோல் சார்ந்த வியாதிகளுக்கான மருந்து கண்டுபிடிப்புகளிலும் இந்த கடற்புற்கள் முக்கிய பங்காற்றி வருகின்றன. பல்வேறு பயன்களை வழங்கக்கூடிய கடற்புற்கள் 1900 ஆண்டு முதலே குறிப்பிடத்தகுந்த அளவில் ஒவ்வொரு ஆண்டும் குறைய தொடங்கிவிட்டன. ஏனெனில் பல்வேறு காரணங்கள் அதற்கு காரணமாக இருந்து வருகின்றன. இந்த கடற்புற்களுக்கு முக்கிய அச்சுறுத்தல்களாக இருப்பவை என்னென்ன காரணங்கள் என்று பார்ப்போமேயானால், நகரமயமாதல். குறிப்பாக இந்த நகரமயமாதல் என்பது பெரிய அச்சுறுத்தலாக இருந்து வருகின்றது. நம்முடைய உலகளவிலும் சரி, நமது நாடளவிலும் நாம் பார்த்தால் பல்வேறு முக்கிய நகரங்கள் கடற்கரையை சார்ந்தே உருவாகி வருகின்றன. இந்தியாவில் குறிப்பிடக்கூடிய முக்கிய நகரங்கள் என்று பார்த்தால் மும்பை, கொல்கத்தா, சென்னை, கொச்சின், விசாகப்பட்டினம், கோவா இது போன்ற பல்வேறு நகரங்கள் கடற்கரையை சார்ந்தே உருவாகி வருகின்றன. எனவே அந்த குறிப்பிட்ட நகர்களில் அதிகப்படியான தொழிற்சாலைகள் உருவாகின்றன. அதிகப்படியான மக்கள் தங்களது வீடுகளை நிறுவி வாழத் துவங்குகின்றனர். இதன் மூலம் அதிகப்படியான மாசுகள், தொழிற்சாலை மாசுகளும், மக்களின் வீடுகளிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுகளும், அதே போன்று மருத்துவ கழிவுகளும் அத்தகைய கடல்களில் அதிகமாக சென்று சேர்கின்றன. இதனால் ஒட்டுமொத்த கடல் வளமும் நீர்வளமும் பாதிக்கப்படுவதோடு இந்த சிறப்புமிக்க கடற்புல் சூழல் மண்டலமும் பாதிக்கப்படுகிறது, சேதமடைகிறது என்பதை நாம் உணர வேண்டும். இது மட்டுமின்றி விவசாய நிலங்களிலிருந்து வெளியேறக்கூடிய ரசாயன உரங்களும் கடலில் சென்று சேர்வதன் மூலம் இந்த கடற்புற்கள் பாதிக்கப்படுகின்றன. குறிப்பாக சுற்றுலா செல்லும் மனிதர்களால் கடற்சூழல் மண்டலங்களிலும் இந்த கடற்படுகைகளிலும் மாசு ஏற்பட்டு, மேலும் சுற்றுலா செல்வதற்கென நாம் பயன்படுத்தும் படகுகளினாலும் மீன்பிடி படகுகளினாலும், குறிப்பாக மீன்பிடிப்பில் இழுவலைகள், மடிவலைகள் போன்றவற்றை நாம் கடற்புற்படுகைகளில் பயன்படுத்தும் பொழுது அத்தகைய வலைகள் கடலின் அடிமட்டத்தோடு சேர்த்து இழுக்கப்படும் பொழுது கடலின் அடியே காணப்படக்கூடிய கடற்புற்கள் ஒட்டுமொத்தமாக சிதைந்து அழிந்து போகின்றன. இதனால் கடற்புற்படுகைகளில் காணப்படக்கூடிய பல்வேறு வகையான அரிதான உயிரினங்களும் அவற்றினால் இடப்பட்ட சின்ன சின்ன முட்டைகளும் மீன் குஞ்சுகளும் அழிந்து போவதோடு கடற்புல் சூழல் மண்டலமும் மொத்தமாக சேதமடைகிறது என்பதை நம் மீனவர்களும் பொதுமக்களாகிய நாமும் கடலோரங்களில் நம்முடைய செயல்பாடுகளை கவனத்தில் கொள்ள வேண்டும். இத்தகைய கடற்புற்களை நாம் பாதுகாக்க முற்படும் பொழுது மற்ற சூழல் மண்டலங்களை காட்டிலும் வெகு குறைவான அளவிலே கவனம் செலுத்தி வருகிறோம். 40% பவளப்பாறைகள் உலகளவில் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளாக அறிவிக்கப்பட்டு மேலாண்மை செய்யப்படுகிறது. அதேபோல் 43% சதுப்பு நில காடுகள், மேங்க்ரோவ் காடுகள் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளாக மேலாண்மை செய்யப்பட்டு வருகின்றது. உலகளவில் வெறும் 26% மட்டுமே கடற்புற்களுக்கென பாதுகாக்கப்பட்ட பகுதிகளாக அறிவிக்கப்பட்டு கடற்புற்கள் பாதுகாக்கப்படுகிறது. கடற்புற்கள் நிறைய பயன்களை கடற்சூழல் மண்டலத்திற்கும் நமது மனிதர்களின் வாழ்விடங்களை பாதுகாப்பதிலும் உணவு தேவைகளை பூர்த்தி செய்வதிலும் பெரிதும் பங்காற்றி வருகிறது என்பதனை நாம் உணர்ந்து கடற்புற்படுகைகளை சேதமடைவதை தடுத்து பாதுகாத்திடுதல் அவசியம். கடற்புற்களையும் நாம் பல்வேறு செயற்கை முறையிலும் பாதுகாக்கப்பட்ட தொட்டிகளிலும் வைத்து வளர்த்து அதனை கடலில் குறிப்பிட்ட இடங்களில் மறுநடவு செய்து ரீஸ்டோரேஷன் என்று சொல்லக்கூடிய மறுசீரமைப்பு தொழில்நுட்பத்தின் மூலம் கடற்புற்களை அதிகளவில் பயிர் செய்து நடவை செய்து கடலில் காணப்படக்கூடிய கடற்புற்களின் கடற்புட்படுகைகளின் அளவினை நாம் அதிகரிக்க செய்யலாம். கடற்புற்களை அதிகரிக்க செய்வதன் மூலம் ஏற்கனவே நாம் கடற்புற்களிலிருந்து பெறக்கூடிய பல்வேறு பயன்களை, உயிர்வளி என்று சொல்லக்கூடிய ஆக்சிஜன் உற்பத்தி, மேலும் கார்பன்களை மூழ்கடித்தல், தன்னுள்ளே சேமித்து வைத்தல், பல்வேறு உயிரினங்களுக்கான வாழ்விடங்களை அளித்தல் போன்ற பல்வேறு பயன்களை இன்னும் சிறப்பாக நாம் பெற்றிடலாம்.
என்ன மருதாணி, கடற்புற்களின் முக்கியத்துவமும் அவற்றின் பாதுகாப்பும் பற்றி பொன்னேரி Dr.M.G.R. மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் ப. பவின்குமார் அவங்க சொன்ன விவரங்கள் எப்படி இருந்துச்சு?
அக்கா, இந்த விவரங்களை கேட்கும்போது மலப்பா இருக்கு. கடல்ல வளரக்கூடிய புற்களால இம்புட்டு பயன்கள் இருக்குன்னு கேட்கும்போது பிரமிப்பா இருக்குக்கா.
ஆமா மருதாணி, இயற்கையோட படைப்பு எல்லாமே அப்படித்தான் பிரமிப்பா இருக்கும்.
ஏங்கா, இன்னும் அந்த பதிவுல வேற ஏதோ விவரங்களை சொல்லியிருக்காங்க போல.
ஆமா மருதாணி, சரியா சொல்லிப்புட்ட. மண்வள அட்டை திட்டம் பற்றி திருவண்ணாமலை மாவட்ட தர கட்டுப்பாடு வேளாண்மை உதவி இயக்குனர் ராம் பிரபு அவங்க தெள்ளத் தெளிவா பல விவரங்களை சொல்லியிருக்காரு, கேளு.
திருவண்ணாமலை மாவட்டம் முழுக்க விவசாயத்தை சார்ந்துள்ள மாவட்டம். இம்மாவட்டத்தில் வேளாண் துறை சார்பாக பல்வேறு திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் விவசாயிகளுக்கு மண் வளம் குறித்த விழிப்புணர்வு மற்றும் மண் வளம் காக்கும் திட்டங்களை பற்றி தமிழ்நாடு அரசு தீவிரமாக செயலாற்றி வருகிறது. பயிர் வளர்ச்சிக்கு இன்றியமையாததாக தேவையாக மண் வளம் மற்றும் நீர் வளம் உள்ளது. மண் வளத்தை பராமரிப்பதில் மண் பகுப்பாய்வு மிக முக்கியமாக அமைகிறது. வளமான மண் என்பது பயிரின் நீடித்த வளர்ச்சிக்கு தேவையான தாவர சத்துக்களை வழங்குவதாகும். தாவரத்திற்கு தேவையான தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து ஆகியவற்றை பயிர்களுக்கு கிரகிக்க பயிர் வளர்ச்சிக்கு உகந்த பௌதிக, ரசாயன மற்றும் உயிரியல் சொல்லி உயிரியல் சூழ்நிலைகளை ஏற்படுத்துவதாகும். இதற்காக திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு 23,600 எண்கள் இலக்கு வழங்கப்பட்டு மண் சேகரிக்கப்பட்டு ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் மண் வள அட்டை வழங்கப்படுகிறது. விவசாயிகளுக்கு முழுவதும் மானிய விலையில் 30 ரூபாய் ஒரு மண் பரிசோதனை செய்ய வேண்டிய கட்டணம், அதனை அரசு மானியமாக வழங்கி மண் வள அட்டையினை வழங்குகிறது. மண் வளத்தை காக்க விவசாயிகள் ஒவ்வொருவரும் இயற்கை உரங்களை உபயோகப்படுத்துவது, மற்றும் தமிழக அரசு மானிய விலையில் வழங்கும் அனைத்து விதமான இயற்கை உரங்களான அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா மற்றும் அசரோபாக்டர் மற்றும் பலவிதமான இயற்கை உரங்களை வழங்கி வருகிறது. அதனையும் மானிய விலையில் வழங்குகிறது. ஆஸ்பிரேஷனல் பிளாக் புரோகிராம் என்ற சிறப்பு திட்டம் துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டமானது பொருளாதாரம், கல்வி மற்றும் அரசு சேவைகளில் பின்தங்கிய கிராமங்களில் உள்ள மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் மற்றும் அரசால் செயல்படுத்தப்படும் பிற திட்டங்களின் பயன்களை மக்களுக்கு கொண்டு செல்லப்படும் நிறுவப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் மண் வளம் காக்கும் பொருட்டு வேளாண்மை துறையின் மூலம் தமிழ்நாட்டின் 16 மாவட்டங்களில் தலா ஒரு கிராமத்தில் மண் மாதிரிகள் சேகரம் செய்து மண் வள அட்டை, மண் வள பரிந்துரையின் பேரில் விவசாயிகளுக்கு வழங்கப்படுகிறது. இதன் மூலம் விவசாயிகள் உர செலவை குறைத்து மகசூலை அதிகரித்து லாபம் பெறலாம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஜவ்வாதுமலை வட்டாரத்தில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. 2023-24 ஆண்டில் 200 மண் மாதிரிகள் இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டு மண் வள அட்டை விவசாயிகளுக்கு அவ்வட்டார வேளாண்மை உதவி இயக்குநர் மூலம் வழங்கப்பட்டது. தற்போது இந்த ஆண்டும் 200 மண் வள அட்டை வழங்க இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டு அவ்வட்டார உதவி வேளாண்மை அலுவலர்களால் மண் ஆய்வுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு மண் வள அட்டை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தற்போது வரை 1683 மண் மாதிரிகள் ஜவ்வாது மலையில் சேகரிக்கப்பட்டு விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இஜவ்வாது மலை முழுக்க முழுக்க மலை பிரதேசமாகும். பகுதியில் விவசாயிகள் சாமை, வரகு போன்ற சிறுதானிய பயிர்களை பயிரிட்டு வந்தனர். இப்போது இந்த மண் வள மூலம் மண்ணை ஆய்வு செய்வதில் அவர்கள் மண்ணுக்கு தேவையான கரிம சத்து குறைபாடு மற்றும் தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து ஆகியன எவ்வளவு குறைந்துள்ளது என்பதை அறிந்து அதற்கு தகுந்த மாதிரி தற்போது விவசாயிகள் அதிகமான இயற்கை உரங்களை உபயோகப்படுத்தியும் குறைந்த அளவில் செயற்கை உரங்களை யூரியா, டிஏபி போன்றவங்களை உபயோகப்படுத்தியும் மண் வள அட்டை மூலம் அறிந்து அதிக மகசூல் எடுத்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் விவசாயிகளுக்கு ஒரு நல்வாய்ப்பாக அமைந்துள்ளது. இந்நிலையில் உயிர் உரங்களும் மானிய விலையில் வழங்கப்படுவதால் விவசாயிகள் அதனை உபயோகப்படுத்தி இயற்கை முறையில் பயிரிட்டு குறைந்த அளவில் செயற்கை உரங்களை உபயோகப்படுத்துவதன் மூலம் நல்ல மகசூல் பெறுகின்றனர். மண் வளம் பாதிக்கப்படாமல் விவசாயிகள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அதிக மகசூல் பெற்று வருகின்றனர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்ன ஒவ்வொரு சர்வே நம்பராக இந்த பணி மேற்கொள்ளப்பட்டது. தற்போது சேட்டலைட் உதவியுடன் விவசாயிகளின் வயலை தேர்வு செய்து அதன் மூலம் நம்ம மண்ணை சேகரிக்கலாம் சார். இதன் மூலம் ஒரே வகையான மண் வகைகள் கண்டறியப்பட்டு ஒரே வகையான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு அதன் மூலம் ஒரு குழுவாக விவசாயிகளுக்கு ஒரே வகையான மண் வளம், கரிசல் மண், செம்மண், செம்பொறை மண், மணங்கால் என்பார்கள், மணல் சார்ந்த மண் அப்படின்ற ஒவ்வொரு மண்ணா இருக்கும். தனித்தனியா ஒவ்வொரு சர்வே நம்பருக்கும் எடுக்காம மொத்தமா எடுக்கும்போது நம்மளுக்கு ஒரு அந்த விவசாயிகள் ஒட்டுமொத்தமாக அந்த உரங்களை கொள்முதல் செய்வது, அரசின் திட்டங்களை பெறுவது போன்றவன செய்து கொள்வார்கள். தற்போது அலுவலர்களே சென்று மண் சேகரித்து மண்ணை எடுத்து வந்து மண் வள அட்டையை இப்ப தற்போது மண் வள அட்டை இணையத்தில் பதியப்பட்டுள்ளது. விவசாயிகள் தாங்கள் தமிழ் நிலம் வாயிலாக அந்த இணையதளத்தில் சென்று அவர்களுடைய மண்ணின் தன்மை, மண்ணில் என்னென்ன குறைபாடுகள் உள்ளன என்பதை சுலபமாக கண்டறியலாம். அடுத்த கட்டமாக மண் வளத்தின் அடிப்படையிலே உரப்பரிந்துரை வழங்கப்படும். அதன் அடிப்படையிலே விவசாயிகளுக்கு செயற்கை உரங்களான யூரியா, டிஏபி, பொட்டாஷ் போன்றவன கடையில் அளிப்பார்கள். ஆனால் இந்த மண் வள அட்டையை விவசாயிகள் இப்போதே பதிவிறக்கம் செய்து வாங்கி வைத்துக் கொள்வது மிகவும் அவசியமானதாகும். விவசாயிகள் தனியாக தங்களுக்கு மண் ஆய்வு செய்ய வேண்டும் எனில் தங்கள் நிலத்தில் ஒரு 5 சென்டிமீட்டர் ஆழத்தில் மண் மாதிரிகள் சேகரிக்க வேண்டும். இந்த சேகரிக்கும் இடம் நிழலாக இருக்கக்கூடாது. இதற்கு முன் எரு கூட்டிய இடமாக இருக்கக்கூடாது. இதே பருத்தி, மிளகாய், கரும்பு, மரவள்ளி போன்ற பயிர்களாக இருந்தால் 22.5 சென்டிமீட்டர் ஆழத்தில் மண் மாதிரிகள் சேகரிக்கப்பட வேண்டும். மா, தென்னை மற்றும் மரப்பயிர்களுக்கு 30, 60, 90 என அந்த மரத்தின் தன்மையை பொறுத்து அந்த ஆழத்தினை 3x3x3 என்ற அடிப்படையில் பள்ளம் எடுத்து மண்ணை சேகரிக்க வேண்டும். விவசாயிகளுக்கு வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை அலுவலர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். மண் சேகரம் செய்யும் போது தனிப்பட்ட முறையில் 30 ரூபாய் செலுத்தி அவர்கள் மண் ஆய்வு செய்து மண் அட்டை பெற்றுக் கொள்ளலாம். தனிநபர்களும் மண் வள அட்டையில் நுண்ணூட்ட சத்துக்கள், பேரூட்ட சத்துக்கள், மண்ணின் கலர் நிலமா ஓர் நிலமா என்ற தகவல்கள், மண்ணின் pH எனப்படும் ஒரு அளவீடு மற்றும் நுண்ணூட்ட குறைபாடுகள் என்னென்ன இருக்குது, பேரூட்ட சத்துக்கள் என்பது தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து. அதற்கு அடுத்தது மைனர் நியூட்ரியன்ட் எனப்படும் இரும்பு, போரான், மேங்கனீஸ், மெக்னீசியம், காப்பர் போன்ற நுண்ணூட்ட சத்துக்கள் ஆகியன குறைபாடுகளையும் இந்த அட்டையில தெளிவாக குறிப்பிடும். மண் வள அட்டை பெற்று ரொம்ப சிறப்பாக நம்ம அடுத்த பயிருக்கான தேவையான உரங்களை இடுவதன் மூலம் செலவையும் குறைத்து மகசூலையும் கூட்டலாம். இந்த உயிர் உரங்களை உபயோகப்படுத்துவதன் மூலம் மண் கிரகிக்க முடியாத நிலையில் உள்ள அனைத்து சத்துக்களையும் கிரகித்து பயிர்களுக்கு கொடுப்பதன் மூலம் இன்னும் நல்ல மகசூல் பெறும். விவசாயிகள் தோராயமாக 2 மூட்டை டிஏபி, 1 மூட்டை யூரியா அப்படின்னு வாங்கி போவாங்க. நம்ம இதுல யூரியானா எத்தனை கிலோ, டிஏபின்னா எத்தனை மூட்டை அப்படின்ட்டு நம்ம தெளிவா அந்த மண் பரிசோதனையை பற்றி ஒரு 20 கிலோ யூரியா போதும், 1 மூட்டை டிஏபி போதும், 10 கிலோ பொட்டாஷ் போதும் நம்ம தெளிவாக குறிப்பிடுவோம். அதை உபயோகப்படுத்தினாலே மண்ணுக்கு போதுமானதாக இருக்கும். ஆனால் விவசாயிகள் அதிகப்படியான உரத்தை செலுத்தினால் அதிக மகசூல் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறார்கள். இந்த மண் வள அட்டையில் உங்க மண்ணில் எவ்வளவு சத்துக்கள் இருக்குது, இப்ப எவ்வளவு சத்துக்கள் போதுமானது என்பது குறிப்பிடப்பட்டுள்ளதால் செலவை குறைக்கிறதுக்கான ஒரு சிறந்த வழி.
என்ன மருதாணி, மண்வள அட்டை திட்டம் பற்றி திருவண்ணாமலை மாவட்ட தர கட்டுப்பாடு வேளாண்மை உதவி இயக்குனர் ராம் பிரபு அவங்க எம்புட்டு தெளிவா பல விவரங்கள் எடுத்து சொல்லியிருக்காருல்ல?
ஆமாக்கா, பயன் தரக்கூடிய விவரங்கள் அம்புட்டோம். விவசாயிகளான நாம இத சரியானபடி பயன்படுத்திக்கிட்டா நல்ல பலன்களை அறுவடை பண்ணலான்னு புரிஞ்சுக்கிட்டேன்க்கா.
தெரிஞ்சு புரிஞ்சு தெளிவா செயல்பட்டா செய்யற செயல்ல கண்டிப்பா வெற்றியைத்தான் அறுவடை பண்ண முடியும்.
சரியா சொல்லிப்புட்டீங்கக்கா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி CV Prema Santhosh.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.